ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உரிமை வழக்கம் ரமேஷ் பேசுகிறேன். இப்போ போகிறது பார்த்திங்கன்னா RTI சம்மந்தமான பொது விஷயம். அண்மையில் யூடியூப்பில் ஒரு பதிவை நான் பார்த்தேன். அது பற்றி என்னுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கேன். யாருடைய மனதையும் புண்படுத்துறதுக்காக இந்த பதிவை நான் போடலை. RTI ஆர்வலரில் இந்தியா லெவலில் இருக்கிற RTI ஆர்வலரை கூட்டி ஒரு மாநாடு நடத்துகிறதா காமன் மேன் முருகேசன் தம்பி ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தார். பார்த்தேன். அவர் நிறைய விஷயங்கள் வந்து பட்டா மாற்றுறது, அது நிறைய விஷயங்கள் வந்து ஊராட்சியில் எப்படி நடவடிக்கை எடுக்கிறது, நிறைய விஷயங்கள் போட்டு செஞ்சுட்டு வர்றாரு. RTI தகவல் பெறும் விஷயத்தை தான் அவங்க பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் RTI இந்திய அளவில் அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு RTI ஆர்வலர்களை கூட்டி மாநாடு நடத்துறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன். நல்ல முயற்சி. நான் அதில் குறை சொல்லலை. ஆனால் அதில் மேற்கொண்டு சில விஷயங்கள் பண்ணலான்னு என்னுடைய கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். 5000 பேரை கூட்டி நிறைய 5000 மனுக்கள் அனுப்பணுன்றீங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் அரசாங்கத்துக்கு மனு எழுதி அனுப்பும்போது அந்த மனு அனுப்புகிறார் இல்லையா, தகவல் உரிமை சட்டத்தில் ஊழல், அந்த தகவல் உரிமை சட்டத்தை மனுக்கள் பார்த்தீங்கனாலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஊழலை வெளிப்படுத்துகிற விஷயமாக தான் இருக்குது அது பார்த்தீங்கன்னா. அதனால் ஊழலால் நீங்கள் கேட்குற தகவலால் பாதிக்கப்படக்கூடிய அரசு அதிகாரி இல்லை அவர் தகவல் சொல்லிடுவார், இவர் தான் மனு போட்டார் அப்படின்னு உங்களை காட்டி கொடுத்துருவார். யார் அந்த ஊழலை வெளிப்படுத்துகிற யார் மாட்டிக்குவாரோ அவர் வந்து ஆள் வச்சு அடிப்பார், உங்களை மிரட்டுவார். அப்போது நீங்கள் மனு அனுப்பும்போதே இப்போ கிராம பொதுவாக ஒரு ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன், உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். கிராம ஊராட்சியை பற்றி நீங்கள் ஒரு தகவல் கேட்குறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா முதல்ல பாதிக்கப்பட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தான் இருப்பார். நிறைய இந்த ஊராட்சி மன்ற தலைவரும் செயலாளரும் சேர்ந்துட்டு ஏகப்பட்ட தில்லுமுள்ளு பண்ணி முறைகேடு பண்ணியிருப்பாங்க. லைட்டை போடாத லைட்டை போட்டதா, ரோடு போடாத ரோடு போட்டதா காண 100 நாள் வேலை திட்டம், ஏகப்பட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்திருக்கும். நிறைய நிறைய ஊழலுக்கு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சியில் தான் நடக்குது. இன்னும் கொடுமையாக இருக்குது. குடிநீர் தொட்டிக்கு இதை வாங்கினேன், பல்பு வாங்கினேன், போனேன் வந்தேன், என்னமோ அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டத்தில் பற்றி இதை பற்றி கூட பேச விட மாட்டாங்க. பேசிங்கன்னா அண்மையில் கூட நம்ம சென்ற இந்த ஆண்டு பார்த்தோம், பேசுகிற ஒருத்தர் வந்து காலால் ஒருத்தர் எட்டி வச்சார் பார்த்தீங்களா. அது மாதிரி ஊழல் வெளியில் வந்துடக்கூடாதுன்றதில் அதிகாரிகள் வந்து ரொம்ப உஷாராக இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் புகார் கொடுக்குறீங்க, அவர் கண்டிப்பாக அந்த கிராம ஊராட்சி தலைவர் 10 பேரை கூப்பிட்டு வந்து உங்களை மிரட்டுவார். அப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, அதனால் என்ன சொல்கிறேன், நீங்கள் மனு எதை சொல்லி கொடுக்கும்போதே இவரால் எனக்கு பாதிப்பு வரும், அதனால் எனக்கு வந்து இதனால் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நான் என்னுடைய தற்காப்பு உரிமையை நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் இவர் பேரில். இதனால் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த என்னுடைய இந்திய தண்டனை சட்டப்பிரிவு, நான் புது சட்டம் என்னென்னு பார்த்தீங்க பிஎன்எஸ்ல வரும். என்ன சட்டப்பிரிவு 97லேருந்து 106 வரைக்கும் வரும். நான் ஏற்கனவே வீடியோ கூட போட்டிருக்கிறேன், தற்காப்பு உரிமையை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அந்த தற்காப்பு உரிமையை காவல்துறை என்னுடைய புகார் மேலே நடவடிக்கை எடுக்க பட்சத்தில் நான் தற்காப்பு உரிமையை பயன்படுத்த நேரிடும் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா காவல்துறை உங்களை காப்பாற்றுறதுக்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டிய கட்டணத்துக்கு உள்ளாகும். ஏன்னா நடவடிக்கை எடுக்காத விட்டு நாளைக்கு அசம்பாவிதம் ஏற்பட்டால் நீங்கள் பாதுகாப்பு கேட்டு ஒரு இவரால் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு புகார் முன்னாடியே கொடுத்து வைக்கிறது மூலிமா உங்களை பாதுகாத்துக்கொள்ளலாம். நீங்கள் அதை கொடுத்துட்டு அவர் நடவடிக்கை எடுக்காத விட்டால் அந்த இன்ஸ்பெக்டர் மேலே தான் வந்து காவல்துறையோட உயரதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பாங்க, கோர்ட்டும் நடவடிக்கை எடுக்கும். இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக அது காவல்துறையில் இந்த மாதிரி ஒரு புகாரை பதிவஞ்சல் மூலிமா எப்படி அனுப்பணுன்றதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். இது ஒரு என்னுடைய ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டு அளவில், இந்திய அளவில் முடியாது, தமிழ்நாட்டு அளவில் சமூக RTI ஆர்வலரை ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு இணையதளமோ இல்லை ஒரு WhatsApp குழுவோ ஏற்படுத்தலாம். அதில் எத்தனை பேர் சேருவாங்க? நிறைய பேர் என்னென்னு பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்ச்சிக்கு வந்து மனு எழுத சொல்லி கொடுத்தோம்னா மனு எழுத கற்றுக்கிட்டு ஊருக்கு போய் அவங்கவுங்க வேலையில் பிஸி ஆகிடுறாங்க. அப்புறம் திரும்ப யாரும் ஒன்று கூடுறதில்ல. அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு சங்கடமான விஷயம். அது இப்படி விட்டுறாங்க அந்த விஷயத்தை. அதாவது எந்த விஷயமுமே RTIயில் நீங்கள் ஒரு மனு கேட்டு பதில் தரலைன்னா முதல் மேல்முறையீடு, ரெண்டாம் மேல்முறையீடு, அப்புறம் கம்ப்ளைண்ட் பெட்டிஷனு, அப்படி போனால் தான் அது விசாரணைக்கு வரத்துக்கு பல வருஷங்கள் ஆகும். இந்த தொடர் முயற்சி இருந்தாலும் தகவல் பெறும் சட்டத்தில் வெற்றி பெற முடியும். நல்ல சட்டம் தான், ஆனால் அது நீர்த்து போகிறதுக்கான வழிமுறைகளை அரசாங்க அதிகாரிகள் ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு கொடுமையான விஷயம்னு பார்த்திங்கன்னா, மாநில தகவல் ஆணையத்துக்கு நம்ம இரண்டாவது மேல்முறையீடு, இப்போ பொது தகவல் அதிகாரிக்கு மனு செய்கிறோம், 30 நாளில் பதில் கொடுக்கணும். அவர் 30 நாளில் பதில் கொடுத்துலேருந்து அது திருப்தி இல்லைனா அவர் பதில்னாலும் செகண்ட் ஃபஸ்ட் அப்பீல் அவருக்கு மேலே இருக்கிற அதிகாரிக்கு நம்ம போடுறோம், 19/1 போடுறோம். அதுக்கப்புறம் முதல் மேல்முறையீட்டு அதிகாரி பதில் கொடுக்கல, இல்லை கொடுத்த பதில் திருப்தி இல்லை, மாநில தகவல் ஆணையத்துக்கு அந்த பதில் கொடுத்த தேதியிலிருந்து முதல் மேல்முறையீட்டு அதிகாரி 30 நாளைக்குள்ளே பதில் கொடுக்கணும். அவரும் கொடுக்கலன்னா ரெண்டாவது மேல்முறையீடு அவர் கொடுத்த பதில் கொடுத்தாலும் பதில் கொடுக்க திருப்தி இல்லைன்னா 90 நாளைக்குள்ளே மாநில தகவல் ஆணையத்தில் அப்பீல் போடுறோம். இந்த மாநில தகவல் ஆணையத்துக்கு போடுறோம் இல்லையா 19/3 செகண்ட் அப்பீல, அது இவ்வளோ நாளைக்குள்ளே விசாரித்து முடிக்கணும்னு எந்த கட்டுப்பாடும் தகவல் ஆணையத்துக்கு சட்டம் வலியுறுத்தலை. அதனால் இதை வச்சுக்கிட்டு நம்ம புகார்களை விசாரிக்கிறதுக்கு மாநில தகவல் ஆணையம் வந்து பல ஆண்டுகள் எடுத்துக்குது, விசாரிக்கிறதுக்கு பல ஆண்டுகள் எடுத்துக்குது. மாநில தகவல் ஆணையம் போடுற இந்த உத்தரவுகளை பொது தகவல் அதிகாரி வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிறது கிடையாது. உத்தரவு போட்டால் என்ன ஹைகோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டு விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது இந்த 19/3 செயல்படுத்துறதுக்கும் அதே மாதிரி 19 மணிப்படி தகவல் ஆணையத்துக்கு இவ்வளோ நாளைக்குள்ளே செகண்ட் டைப்பில் விசாரித்து முடிக்கணும். அதே மாதிரி தகவல் பெறும் சட்டத்தில் பார்த்திங்கன்னா பிரிவு 4 அது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு பொது அதிகார அமைப்பும், இப்போ உதாரணத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துக்கலாம், அதே மாதிரி வருவாய்த்துறையில் எடுத்துக்கினா தாலுகா ஆஃபீஸு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய எல்லா, அதுவும் காவல்துறை ஒரு பொது அதிகார அமைப்பு, வருவாய்த்துறை தாலுகா ஆஃபீஸு, தாலுதார் அலுவலகம், தாலுகா ஆஃபீஸு ஒரு பொது அமைப்பு. ஒவ்வொரு பொது அதிகார அமைப்பும் மத்திய மாநில அரசு பொதுகார அமைப்புகள் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் பார்க்கக்கூடிய அனைத்து ஆவணம், என்னென்ன ரிஜிஸ்டர் பதிவு பண்ணுறாங்க, ரெஜிஸ்டருக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க, என்ன விதிகளை அவங்க கடைபிடிக்கிறாங்க, அவங்களுக்கு எத்தனை ஸ்டாஃபுங்க இருக்காங்க, எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஒரு அட்டவணைப்படுத்தி வெப்சைட்டில் பதிவேற்றணும். அப்பப்போ வரக்கூடிய தகவல்களை புது புது தகவலை பதிவேற்றணும். இந்த சட்டம் வந்ததுலேருந்து 120 நாளைக்குள்ளே இதை பண்ணணும்னு பிரிவு 4 சொல்லுது. நான் பிரிவு 4 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய திருக்குறள் மாதிரி சின்னதாக இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வால் மாதிரி நீட்டு போகுது. படித்து பார்த்தீங்கன்னா தலை சுற்றும். அது சொல்லியிருக்கிற அந்த கடப்பாடுகளை எந்த பொது அதிகார அமைப்பும் இது வரைக்கும் மத்திய மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பொது அதிகாரம் கடைபிடிச்சதா சரித்திரமே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸில் என்னென்ன ரெக்கார்டு அந்தந்த தாலுகா ஆஃபீஸில், இப்போ தமிழ் ஒரு மாவட்டம் எடுத்துக்கோங்க, ஒரு பேச்சு சொல்கிறேன். உதாரணத்துக்கு சென்னை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கங்களேன், சென்னை வேண்டாம், வேறு ஊர் எடுத்துக்கலாம், கள்ளக்குறிச்சி எடுத்துக்கலாம். அடிக்கடி கள்ளக்குறிச்சின்னா என்ன, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நான் பிறந்தேன், அதே எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கங்களேன். உளுந்தூர்பேட்டை தாலுகா ஆஃபீஸு, உளுந்தூர்பேட்டை வட்டம், திருக்கோவிலூர் வட்டம், சங்கராபுரம் வட்டம், சின்ன சேலம் வட்டம், இந்த மாதிரி அந்தந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வட்டாட்சியர்கள் அவங்க அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய அந்த ஆவணங்களை பட்டியலிட்டு வெப்சைட்டில் ஏற்றணும். அதாவது ஒரு அதிகாரியாவது இது வரைக்கும் பண்ணியிருக்காங்களா? பண்ணலை. இந்த மாதிரி பிரிவு 4 உள்ள இதை வந்து கண்டிப்பாக வந்து அமல்படுத்தணும். அப்படி அமல்படுத்துகிறத அந்தந்த மாநில தகவல் ஆணையங்களையும் மத்திய தகவல் ஆணையையும் கண்காணித்து நடவடிக்கை எடுக்கணும்னு அண்மையில் உச்சநீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்துருக்குது. நான் அதை பற்றி கூட வீடியோ போட்டிருக்கிறேன். அது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அதனால் பிரிவு 4 அமல்படுத்த சொல்லி எல்லா பொது அதிகார அமைப்புகளும் அமல்படுத்த சொல்லியும் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அமல்படுத்த சொல்லியும் தமிழ்நாடு தகவல் ஆணையம் 19/3 கொடுக்கக்கூடிய அந்த இரண்டாவது மேல்முறையீட்டை குறிப்பிட்ட டைமுக்குள்ளே முடிக்கணும்னு ஒரு டைரக்ஷன் கேட்டு ஒரு பொதுநல வழக்கு கண்டிப்பாக போடலாம், ஒரு அமைப்பு மூலியமாக போடலாம் நம்ம. அதுக்காக நீங்கள் எப்படியும் நீங்கள் இந்த மாநாடு நடத்துறதுக்கான நிதிகளை வந்து பல்வேறு ஆள்கிட்ட கலெக்ட் பண்ணி தான் பண்ணுவீங்க நீங்கள். அது மாதிரி கலெக்ட் பண்ணி இதை வந்து மாநாட்டில் இது ஒரு தீர்மானமாக போட்டு மேம் எல்லாரையும் ஒருங்கிணைக்க முடியலனா கூட ஒரு 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு நிதி இதுக்கான காரணங்களை சொல்லி ஒரு நிதியை கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி பொதுநல வழக்கு போடலாம். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வழக்கறிஞர் தானே, நீங்கள் ஏன் வந்து பொதுநல வழக்கு போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடியல. ஏன்னா எனக்கு வயதாகிடுச்சு. இன்னொன்று காரணம், என்னுடைய வயதான தாயாரை, எங்கள் அம்மாவுக்கு 80 வயசுக்கு மேலே ஆகுது, அவங்கள நான் பார்த்துக்க வேண்டிய கடமை இருக்குது எனக்கு. அதனால் நான் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்திலே அதிகமான நேரம் என்னால் பணியில் இருக்க முடியதில்லை. இந்த பொதுநல வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஃபஸ்ட் பெஞ்சில் முதன்மை அவரில் தான் வரும், தலைமை நீதிபதி கிட்ட தான் வரும். இது வந்து நீண்ட காலம் பிடிக்கும். இதுக்கான கட்டுப்பாடுகள்லாம் நிறைய. அது சாதாரணமாக பொது நல வழக்கு போட்டுட முடியாது. பொதுநல வழக்கு போடணுன்னா அவங்களுடைய யார் போடுறாங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் வந்து உயர்நீதிமன்றம் கேட்கும். ஏதாவது தவறான விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அவங்க மேலே அபராதம் கூட விதிக்கும். அதனால் பொதுநல வழக்கு வந்து சாதாரணமாக போட்டுற முடியாது. அதெல்லாம் வந்து யோசனை பண்ணி ஆவணங்களை பரிசீலனை பண்ணி தான் போட முடியும். அதனால் இந்த மாநாடு நீங்கள் போடும்போதே எப்படி ஒரு நீங்கள் இந்த 5000 பேஜை வச்சு மாநாடு கூட்டி பண்ணும்போது பெரிய பொருட்செலவு ஆகும். அப்போ மாநாட்டில் வந்து தீர்மானங்கள் போடுங்க. மத்திய மாநில அரசுகள் வந்து ஏன்னா தகவல் பெறும் சட்டத்தை கொண்டு வந்து வசதியாக பொது தகவல் அதிகாரி இவ்வளோ நாளைக்குள்ளே பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, முதல் மேல்முறையீட்டு இவ்வளோ நாளைக்குள்ளே பதில் சொல்லிட்டாங்க. வசதியாக மாநில தகவலும் மத்திய தகவலும் இவ்வளோ நாளைக்குள்ளே இந்த அப்பீலை முடிக்கணுன்றதுக்கான இந்த சட்டப்பிரிவில் சொல்லலை, விட்டுட்டாங்க. ஆனால் வருஷ கணக்கில் வச்சுக்கிறாங்க. மாநில தகவல் ஆணையம் கொடுத்த ஒரு உத்தரவு கொடுத்தாலும் அதை வந்து நிறைவேற்றாமல் ஹைகோர்ட்லேயும் இதுலேயும் எங்கேயும் போய் ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வருஷ கணக்கில் ஏற்றுன்னு போகுது. அதனால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இந்த இந்த இரண்டாவது மேல்முறையீட்டை முடிக்கணும். பிரிவு 4 வந்து அந்த மாநில நம்ம தமிழ்நாடு பொதுவாக நம்ம மாநிலத்தை எடுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மத்திய அரசு மாநில அமைப்புகள் கட்டாயம் அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து தலைமைச் செயலாளருக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு ரிட்டு போடலாம். ரிட்டு போடும்போது ஒரே செலவு தான் ஆகப்படுது. பொது வழக்கு போடும்போது மாநில தகவல் ஆணையத்தையும் ஒரு பார்ட்டியை சேர்த்துட்டு பிரிவு 4, ஏன்னா பிரிவு 4 கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? உச்சநீதிமன்றத்தோட உத்தரவுப்படி பார்த்தீங்கன்னா மாநில தகவல் ஆணையத்துக்கு இருக்குது. அதனால் மாநில தகவல் ஆணையம் இதை செயல்படுத்துறதுக்கு நீங்கள் உத்தரவு போடுங்க, நிறைவேற்றலாம் அது கண்காணித்து நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவு போடுங்கன்னு அதே ஒரே ரிட்டில் கேட்டல. ஒரே ரிட்டில் பொதுநல வழக்கில் 19/3/3 போடுற மாநில தகவல் செகண்ட் அப்பீலில் இவ்வளோ நாளைக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் கொடுங்க. பிரிவு 4 பொது அதிகார அமைப்புகள் எல்லாம் கட்டாயத்தும் இப்போ நிறைய பேர் அதை வந்து கடைபிடிக்காமல் இருக்கிறாங்க. பதிவேற்ற செய், இணையதளத்தில் பதிவேற்ற செய். இந்த பிரிவு 4 வந்து பொது அதிகார அமைப்பு இன்டர்நெட்டில் போட்டு பண்ணிட்டாங்கன்னா யாருமே RTI போட வேண்டிய வேலையே வராது. ஆனால் அது எந்த அதிகார அமைப்பும் பண்ணுறது கிடையாது. நீ பொதுவாக பாருங்கள், பதிவுத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, எந்த அமைப்பில் போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ 1 2 தான் போட்டிருப்பாங்க, ஒரு சில துறைகள் தான் போட்டிருக்கு. எந்த அமைப்பும் இந்த பிரிவு 4 சொல்லியிருக்கிற அந்த விதிமுறைகளை கடைபிடிச்சி அவங்க அலுவலகத்தில் இருக்கிற அந்த ஆவணங்களை இது வரைக்கும் பதிவேற்றம் செய்யவே கிடையாது. அது செஞ்சால் அப்பப்போ அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லுது அந்த சட்டப்பிரிவு. அதனால் இந்த ஒரே பொதுநல வழக்கு போடுறது மூலியமாக நாம் வந்து அதான் சொன்னேன், ஊர் தேர்னா தேரை இழுத்துடலாம், ஊர் கூடனா தேரை இழுத்துடலாம் தனிப்பட்ட முறையில். அது இல்லாமல் வேறு சமூக ஆர்வலர், RTI ஆர்வலர்கள் தாக்கப்பட்டால் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பண்ணலாம், வழக்கு போடுறதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம், கண்டன குரல் கொடுக்கலாம், சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். முடிஞ்சால் அதுக்கான அமைப்பை குறைந்த அளவில் இருந்தாலும் ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்க. எல்லாராலையும் ஒருத்தரால் ஒரு விஷயம் பண்ணிட முடியாது. கூட்டமாக அதான் கூட்டுறவே நாட்டு உறவுன்னு நான் தான் சொல்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இதெல்லாம் என்னுடைய கருத்துக்கள். இதெல்லாம் ஒரு மாநாடு கூட்டி 5000 பேர்ட்டு கூட்டு பண்ணும்போது வெறும் மனு எழுதிட்டு கழிஞ்சு போகிறதோட இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை ஒரு தீர்மானமாக போட்டு அதை செயல்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள் நம்ம முன்னெடுப்பு எடுத்த 2024 சட்டம் வந்து கிட்டத்தட்ட 19 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு முன்னெடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.